பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் அகில இந்திய விவசாயத் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு போதிய நிதி ஒதுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை முன்பு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் குளித்தலை ஒன்றிய செயலாளர் சிவா தலைமையில் இன்று நடைபெற்றது. மாது செயலாளர் செல்வம், மாவட்ட குழு சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 2 லட்சம் கோடி நிதி ஒதுக்க வேண்டும். வருடத்திற்கு 200 நாட்கள் வேலையும் தினக்கூலி 600 ரூபாய் ஆகஸ்ட் உயர்த்தி வழங்கிட வேண்டும். 60 வயதை கடந்த முதியோர் அனைவருக்கும் மாதம் 5000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். பொது விநியோகத் திட்டத்தை விரிவுபடுத்தி அனைத்து அட்டைதாரர்களுக்கும் போதுமான மண்ணெண்ணெய், உணவு தானியங்களை வழங்கிடக் கோரியும், விவசாய தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்திடக் கோரியும், 100 நாள் வேலை திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி பகுதிகளுக்கும் விரிவுபடுத்திடக் கோரியும் மத்திய அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் மாவட்ட செயலாளர் ராஜு, மாவட்ட துணைத் தலைவர் முத்துச்செல்வன், மாவட்ட தலைவர் கண்ணதாசன், விவசாய சங்கம் ஒன்றிய செயலாளர் சங்கரநாராயணன், ஒன்றிய தலைவர் இளங்கோவன், மாவட்ட பொருளாளர் வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர்.
குறைக்காதே, குறைக்காதே. மத்திய மாநில அரசுகளே, வருடத்திற்கு 200 நாள் வேலை வழங்கு, வேலை வழங்கு. தொழிலாளர்களுக்கு பொது விநியோக திட்டத்தை, பொது விநியோக திட்டத்தை விரிவுபடுத்து, விரிவுபடுத்து. அனைத்து அட்டைதாரருக்கும் போதுமான மண்ணெண்ணெய், போதுமான உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடு. மத்திய அரசு, மத்திய அரசு, முடக்காதே, முடக்காதே. 100 நாள் வேலையை முடக்காதே, முடக்காதே.